வாகை மலரோட பின்னணி என்ன சார்? வாகை மலர் ஏன் அவங்க குறிக்கணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
இல்லை, வெற்றிக்கான மலர் வாகை மலர். tamilaga vetri kazhagam திருச்சியில் மாநாடுனாங்க, இப்போ விக்கிரவாண்டிக்கு வந்துருச்சு. ஒரு மாநாட்டுக்கு இடம் பிடிக்க முடியாத இவர்கள் எப்படி ஆட்சியை பிடிப்பாங்க?
காவல்துறை முறையாக அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆளுங்கட்சி தரப்பு வந்து அழுத்தம் கொடுக்கப்படுதுன்னா தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
நீதிமன்றம் ஒன்று இருப்பதை புஸ்ஸி ஆனந்தும் விஜயும் மறந்து விட்டார்கள் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். vijay கன்னியாகுமரியில் ஆரம்பித்து கும்மிடி பூண்டி வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வழியாக ஒரு டூர் அடிப்பாரா? அடுத்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்காக மாநாடு நடத்துகிறார்.
ம்
எந்த காலத்திலும் அரசியல் வரமாட்டார். இவர் ஒரு சின்ன ரஜினி. கீர்த்தி சுரேஷ் கொள்கை பரப்பு செயலாளர், திரிஷா நிதியமைச்சர், எம்ஜிஆர் இந்த பக்கம் ஜானகி, இந்த பக்கம் ஜெயலலிதாவோட தான் கருப்பு கண்ணாடி போட்டு மூணு பேர் உட்காந்துருப்பாங்க. ஒன்றரை கோடி ரூபா வாட்சும் ரெண்டு கோடி ரூபா கேஷும் கொடுத்தோடனே அம்பானி வீட்டில் டான்ஸ் ஆடுறாரு பார்த்தீங்களா, குத்தாட்டம்.
ம்
இதுதான் ஒரு தொழில். அரசியல் காமராஜை போல, பெரியாரை போல, கக்கனை போல, ஜீவாவை போல ஒரு தியாகம் செய்யணுங்கிற அடிப்படை அறிவு கூட கிடையாதவர்கள் தான் இந்த கோடம்பாக்க கழிசடைகள். vijay அரசியலுக்கு வர வேண்டிய தேவை என்ன?
உங்க ஹாலிடேஸை ஜாலிடேஸா மாத்த ஜெய்சன் டூரிசம் இருக்கே. ஜெய்சன் டூரிசம்க்கு கால் பண்ணுங்க, புக் பண்ணுங்க, ட்ரிப்பை என்ஜாய் பண்ணுங்க.
வணக்கம் சார்.
வணக்கம்.
vijay அவர்கள், அதாவது டிவிகேவோட கட்சி கொடியில வாகை மலர் இடம்பெறுவதாக தகவல் வருது. வாகை மலரோட பின்னணி என்ன சார்? வாகை மலர் ஏன் அவங்க குறிக்கணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
இல்லை, வெற்றிக்கான மலர் வாகை மலர்.
ஓகே, கட்சி பேருக்கு எக்ஸ்ட்ரா போல வைக்கிறாங்க.
அப்போ ஆமாம் ஆமாம். அதாவது போர்க்களத்துக்கு போகிற மன்னன் நீங்கள் வாளோடு போவான், திரும்பி வருகிற பொழுது வாகை மலர் சூடி வருவான். இதான் வரலாறு. வாகை மலர் என்பது வெற்றிக்கான மலர். போர்க்களத்துக்கு செல்லுகிற பொழுதே வாகை மலரோடு போவான், திரும்பி வருகிற பொழுது அதை சூடிக்கொண்டு வந்தால் அதுக்கு என்ன அர்த்தம்? வெற்றி பெற்று விட்டான், மிகப்பெரிய வெற்றி. யுத்தத்தை எத்தனை பேர் செத்து கிடப்பான்? பல ஆயிரம் பேர் மர மரணம் அடைந்து கிடப்பான். இந்த ரத்தத்தில் தோய்த்து எடுக்கப்பட்டு போடப்படுகிற மலர் தான் வாகை மலர். இதுதான் அரசர்கள் வாகை மலர் சூடி வெற்றியை கொண்டாடுவார்கள். இப்போ tamilaga vetri kazhagam வாகை மலர் சூட போகிறது. அதில் வாகை மலரை சின்னமாக வைக்க போகிறாங்க. நீங்கள் தமிழீழ தேசிய தலைவர் பிரபாகரன் காந்தல் மலரை வச்சார். இப்படி ஒவ்வொரு மலருக்கும் ஒவ்வொரு வரலாற்று பின்னணி இருக்குது. tamilaga vetri kazhagam திருச்சியில் மாநாடுனாங்க, இப்போ விக்கிரவாண்டிக்கு வந்துருச்சு. அடுத்து செங்கல்பட்டுக்கு வந்து, அடுத்து சென்னையை தாண்டி திருவள்ளூருக்கு போய், அடுத்து கும்மிடி பூண்டிக்கு போயிரும் போல தெரியுது.
ஏன் இவ்வளோ ட்ராவல் ஆகுது?
இது சரியான ஆட்கள் இல்லை. ஒரு இடத்தை ஒரு நீங்கள் ஒரு ஒரு லட்சம் பேர் கூடக்கூடிய ஒரு இடத்தை பிடிப்பது, அதாவது கன்னியாகுமரியில் தொண்டை வருவான், சென்னைக்கு வர முடியாது. அதனால திருச்சியை இடத்த தேர்ந்தெடுத்தாங்க. திருச்சி என்பது சென்னையிலேருந்து போனாலும் முந்நூறு கிலோமீட்ரு, திருநெல்வேலியிலேருந்து வந்தாலும் சரி, கன்னியாகுமரி வந்தாலும் சரி, இந்த பக்கம் ராமநாதபுரம் வந்தாலும் சரி, இந்த பக்கம் கோயம்புத்தூர் வந்தாலும் சரி, அது ஒரு மத்திய பகுதி.
சென்
பெரியாரே நீண்ட காலம் திருச்சியில் தான் இருந்தார். ஆனால் ஒரு மாநாட்டுக்கு இடம் பிடிக்க முடியாத இவர்கள் எப்படி ஆட்சியை பிடிப்பாங்க?
ஆனால் திமுக தான் அதுக்கு பர்மிஷன் கொடுக்கல, அழுத்தம் கொடுப்பது போல் தகவல் சொல்கிறாங்களே.
ஏங்க, அதிமுக மாநாடு போட்டாலும் இதுதான், சிறுத்தை மாநாடு போட்டாலும் இதுதான், யார் மாநாடு போட்டாலும் இதுதான். அதுக்கு மாநாடு நடக்காமையே போயிடுச்சு, கட்சி வளராமையே போயிடுச்சு. சொல்லுங்க, எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கிற பொழுது கருணாநிதி செய்யாத தொந்தரவா? சினிமா போஸ்டர் ஓட்டினா முனிசிபாலிட்டி வரி கட்டணும். உலகம் சுற்று வாலிப தமிழ்நாட்டையே பிரிண்ட் போட முடியல. எங்கே கொண்டு போய் போட்டார்? பம்பாயில் போட்டார். பம்பாயில் போட்டு இப்போ விமானத்தில் தான் கோயம்புத்தூர், திருச்சி எல்லாம் போச்சு. அப்போது ஒரு கட்சி மாநாட்டுக்கு இடம் பிடிக்க முடியாத tamilaga vetri kazhagam எப்படி இவ்வளவு பெரிய திமுக அண்ணா திமுகவை எதிர்க்க போகுது? அப்போ அதுக்கான ஆட்களே அங்கே இல்லை.
சார், நீண்ட நெடிய அரசியல் கொண்ட புஷி ஆனந்த் அவர்கள் இருக்காங்க, எம்எல்ஏவும் இருந்திருக்காரு.
ஆ ம்
ஸோ அவர் இருக்கும்போது ஏன் இவ்வளோ தாமதமாகுது?
அவரால் முடியல. அதுதான் சாதாரண செய்தி. அவரால் முடிந்திருந்தால் மாநாடு போன மாதமே நடந்து முடிந்திருக்கும். அவர் அவர் அவருக்கு விக்கிரவாண்டி, அவருக்கு பாண்டிச்சேரி பக்கம் யாரோ ஒரு நில உடைமையாளனை இடத்த பேசி வாங்கியிருக்கார்.
ம்
அதுவும் உறுதியாக தெரியல. இது திமுக இருக்கிற இன்னொருவர் புஸ்ஸி ஆனந்த் சப்போர்ட் பண்ணுறாராம் செய்தி.
ம்
அவர் சப்போர்ட் பண்ணியே அந்த இடத்த உறுதி பண்ண முடியல. இவ்வளவு பெரிய நிலப்பரப்பில் ஒரு பத்து ஏக்கரா நிலம் பிடிக்க முடியலன்னா நூற்றம்பது கோடி ரூபாய் சம்பளம் வாங்குறாரு, ஐநூறு கோடி ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுறாரு.
சார், பணம் ஒரு பிரச்சனையாக இருக்க வாய்ப்பே இல்லை.
ஆ ம்
ஆனால் இது என்ன சொல்லப்படுதுன்னா, காவல்துறை முறையாக அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, ஆளுங்கட்சி தரப்பு வந்து அழுத்தம் கொடுக்கப்படுதுன்னா தொடர்ந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
காவல்துறைக்கு மேலே ஒரு நீதித்துறைன்னு ஒன்று இருக்குது.
ம்
அது புஸ்ஸி ஆனந்துக்கு விஜய்க்கு தெரியுமா?
ம் ஓகே.
தெரியாது.
ம்
காவல்துறை அனைத்து அதிகாரம் உடையது அல்ல.
ம் நீதிமன்றம் தான் மோஸ்ட் பவர்ஃபுல்.
காவல்துறைக்கு மேலே என்ன துறை இருக்குது? ஆ இந்த இடங்க எனக்கு பெர்மிஷன் கொடுக்க மாட்டேன், கோர்ட்டில் ஃபைல் பண்ணிங்கன்னா மூணாவது நாள் கோர்ட்டுக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சிருவான்.
ஆமாம், இது கரெக்டான கேள்வி தான். அவங்க ஏன் இதை செய்யாமல் இருக்காங்க?
ஆ நீதிமன்றம் யாருக்கு நோட்டீஸ் போகும்? உள்துறை செயலாளருக்கு நோட்டீஸ் போகும். வா, ஏன் கொடுக்க மாட்டேங்கிற? இது ஜனநாயக நாடு தானே, இது என்ன சர்வாதிகார நாடா, இராணுவ ஆட்சியா? என்னையா காரணம்? உள்துறை செயலாளர் வந்து நிற்கணும் அங்கே எங்கே நீதிமன்றத்தில். காரணத்தை சொல்ல கொடுக்காத காரணம். சவுக்கு மேலே பதினேழு பதினாறு கேஸ் போடுது, ரெண்டு குண்டாசு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லுது? எல்லாத்துக்கும் ஸ்டே போ. நடந்ததா இல்லையா? தமிழக அரசு எவ்வளவு பெரிய அதிகார மையம். உச்ச நீதிமன்றத்தில் என்னாச்சு? அம்பலப்பட்டு போச்சு. அதனால நீதிமன்றம் ஒன்று இருப்பதை புஸ்ஸி ஆனந்தும் விஜயும் மறந்து விட்டார்கள் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். அது சாதாரண விஷயம். நீங்க
இல்லை தெரிஞ்சிருக்காம இருந்திருக்குமா? இல்லை என்ன?
அதெல்லாம் நீங்க என்ன இதை வடிவேல் காமெடி பண்றீங்களா? புஸ்ஸி ஆனந்துக்கும் விஜய்க்கும் சட்டம் தெரியாது, ஜனநாயகம் தெரியாது, நீதிமன்றம் தெரியாதா?
இல்லை.
தெரியாமல் இருந்திருக்கும் என்னமோனா இவங்க எங்கே இருக்காங்க? ஏதாவது அடர்ந்த ஆந்திரா அடர்ந்த காட்டிலையா இருக்காங்க? அப்படிலாம் இல்லை. ஜனநாயக நாட்டில் இருக்காங்க, பேப்பர் பார்க்குறாங்க, டிவி பார்க்குறாங்க, செய்தி பார்க்குறாங்க. ஒரு பெரிய வழக்கறிஞர் குழு இருக்குது.
ம்
இரநூத்தி முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலு தொகுதிகளும் இருநூத்தி முப்பத்தி நாலு நிர்வாகிகள் நியமிக்கிறாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு பேர் நாளைக்கு எம்எல்ஏ ஆக போகிறாங்க, மந்திரியாக. இவ்வளோ பெரிய திட்டம் வைத்திருக்கிற விஜய்க்கும் புஸ்ஸி ஆனந்துக்கும் நீதிமன்றம் ஹைகோர்ட் எந்த பக்கம் இருக்குன்னு தெரியாதா? பாரிஸிலிருந்து எடுத்துட்டு எங்காவது தஞ்சாவூர் பக்கம் போயிடுச்சா? இல்லையே. இவர்களுடைய அறிவும் திறமையும் ஆற்றலும் இவ்வளவுதான். இதை தாண்டி இவர்களால் ஒரு மாநாடு நடத்துவதற்கு இடம் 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 பிடிக்க முடியல.
ஓகே.
இவர்கள் நினைச்சா இருபத்தஞ்சு ஏக்கரை விலை கொடுத்தே வாங்க முடியும். ஏன் செய்ய மாட்டேங்கிறாங்க? ஒரு ஏக்கரா அங்கெல்லாம் ஒரு கோடி ரூபாய் கிடைக்குது.
ம்.
இருபத்தஞ்சு ஏக்கரா இருபத்தஞ்சு கோடி வாங்கி போட்டால் அடுத்த வருஷம் அது அது ஐம்பது கோடி ஆயிரும். ஏன் செய்ய மாட்டாங்க இவங்க? இவர்களுடைய அரசியல் அறிவே இவ்வளவுதான்.
இந்த கட்டமைப்பை வைத்துக்கொண்டு vijay அவர்கள் வருவாரானால் இது எப்படி ஒர்க் அவுட் ஆகும் ஃபஸ்ட்டு?
அருமையான கேள்வி, ஆழமான கேள்வி. இதுதான் vijay. நான் ஆரம்பத்தில் தான் சொல்கிறேன், கேரவன் வேனை தவிர அவருக்கு வேறு எதுவுமே தெரியாது. கேரவன் வேனில் ஏசி ஏசி இருந்தால் தான் உள்ளே போவார். இவர் போகிறதுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி ஏசியை போட்டு வைக்கணும்.
ம்.
இவர் எப்படி கன்னியாகுமரியில் ஆரம்பித்த அந்த ஒரு பெரிய நடைபயணம் யார் நடந்தா? ஜெகன்மோகன் ரெட்டி நடந்தாரா?
ம்.
இரண்டு முறை ஆந்திராவே தலைகளை திருப்பி திருப்பி சுற்றி வந்தார். அண்ணாமலை நடந்தாரா?
ம்.
நடந்தார். அப்புறம் ஏசி காரில் ஏறிட்டார், வேறு விஷயம். இப்படி vijay கன்னியாகுமரியில் ஆரம்பித்து கும்மிடி பூண்டி வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி வழியாக ஒரு டூர் அடிப்பாரா? தொண்டனை சந்திப்பாரா? அவங்க குடிக்கிற டீயை குடிப்பாரா? அவங்க கொடுக்குற பச்சை தண்ணியை குடிப்பாரா? சளி பிடிச்சிச்சு ஒத்துக்காது, பிஸ்லரி வாட்டர் வேணும், மினரல் வாட்டர் வேணும், இதுதான். ஆனால் ஏழைபாழ தொண்டெல்லாம் என்ன பண்ணுவான்? தான் வீட்டுக்கு வாங்குவான், தான் வீட்டில் இருக்கிறத கொடுப்பான்.
ம்.
கம்பங்கூழ், ராய்க்கூழ், இதெல்லாம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் இருக்கும். இதுதான் தலைவர்.
ஆனால் இன்னொரு படம் நடிக்க போவதா சொல்லியிருக்காரு இப்போ.
அவர் படம் பூரா நடிச்சுட்டு தான் இருப்பார். ரஜினியை போல எழுபத்தி ஏழு வயசு வரைக்கும் நடிச்சுட்டே தான் இருப்பார். எப்போ அரசியலுக்கு வரும்?
இல்லை, பட் நம்ம அரசியல்னு வந்துட்டா மக்களை சந்திக்கணும், அதுக்கான நேரத்தை ஒதுக்கணும்ல.
இல்லைங்க, அவர் அடுத்த படத்துக்கு ப்ரொமோஷனுக்காக மாநாடு நடத்துகிறார்.
ம்.
எந்த காலத்திலையும் அரசியல் வரமாட்டார். இவர் ஒரு சின்ன ரஜினி. இவர் ஒரு அடுத்த படம் கோட்டு படம் நீங்கள் நூறு கோடி ரூபாய்க்கு விளம்பரம் கிடச்சிருச்சு. இப்போ ஏன் இந்த மாநாடு நடத்துகிறேன் நடத்துகிறேன் நடத்துகிறேன்.
ம்.
vijayன்னு ஒரு ஆள் இருக்காருங்கிறது நூறு கோடி ரூபா செலவு செய்து நீங்கள் அனைத்து தொலைக்காட்சி, அச்ச அச்சு ஊடகம், காட்சி ஊடகம், இணையதளம், ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதெல்லாமே லைவாக வச்சுருக்கார். எப்படி படம் ஓடணும். கீர்த்தி சுரேஷ் கொள்கை வரப்பு செயலாளர், திரிஷா நிதியமைச்சர், எம்ஜிஆர் இந்த பக்கம் ஜானகி, இந்த பக்கம் ஜெயலலிதா ஓட கருப்பு கண்ணாடி போட்டு மூணு பேர் உட்காந்துருப்பாங்க. அதே போல் கீர்த்தி சுரேஷ், திரிஷா, நடுவில் vijay உட்காந்துருப்பார். பாவம் மனைவி சங்கீதா எந்த பக்கம் உட்காந்துருக்குன்னு தெரியல. இப்படியெல்லாம் இவரை ப்ரொமோட் செய்வதற்காக ஒரு ஐடி விங் இயங்கிக் கொண்டே இருக்கு.
ம்.
கோட்டு படம் நூற்றம்பது கோடிக்கு விற்கணும், இரநூறு கோடிக்கு விற்கணும், அவ்வளோதான்.
பியூர் பிஸ்னஸ் மைண்டுன்றீங்க.
வேற ரஜினி என்ன பண்ணாரு? வருவேன், லேட்டாக வருவேன், லேட்டஸ்ட்டாக வருவேன். எப்போ வர்றது படத்தை? சினிமா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கையும் ஆட்ட முடியல, காலும் ஆட்ட முடியல, நடக்கவும் முடியல, ஓடவும் முடியல. எழுபத்தி அஞ்சு வயசுக்கு மேலே ஆகி போச்சு. இப்போ இரநூறு கோடி வாங்குறாரு. ஐடி கட்டி கொடுத்து பொண்டாட்டிகளை கணக்கு கொடுக்கணும், ஐடியை கட்டி கொண்டு பணம் பணம் கொடுக்கணும்.
ம்.
இதுக்கு தான் கட்சி ஆரம்பிக்க லைவாக பிரமகண்டா செக்ரட்டரிகள் பிரச்சாரங்கள். ஒன்றரை கோடி ரூபா வாட்சும் ரெண்டு கோடி ரூபா கேஷை கொடுத்தோன்னே அம்பானி வீட்டில் டான்ஸ் ஆடுறாரு பார்த்தீங்களா, குத்தாட்டம். இதுதான் ஒரு தொழில்.
ம்.
ஏழை எளிய தொண்டன்லாம் போய் பார்க்க முடியாது, அவன் வீட்டு கல்யாணத்துக்குலாம் போக முடியாது, அவன் வீட்டுக்கு துக்கத்துக்குலாம் போக முடியாது. எனக்கே போயிருக்காரா ரஜினி?
இல்லை.
அம்பானி வீட்டுக்கு மட்டும் போவார். அவர் ஒன்றரை கோடி ரூபா த வைர பதிச்ச வாட்ச் கொடுப்பாரு, ரெண்டு கோடி ரூபா கிஃப்ட் வவுச்சர் கொடுப்பார், குடும்பத்தோடு போய் அங்கே குத்தாட்டம் ஆடுவார். இதுதான் ரஜினி. இதே கதை தான் vijay. இவர்களுக்கு உழைக்கிற மக்களை பற்றி எந்த கவலையும் இல்லை. இவர்களுக்கு என்ன தேவை? அந்த உழைக்கிற மக்க மக்களுடைய வேர்வை ரத்தம் தனக்கு கோடிகளாக கொட்டணும். இதுதான் இவர்களுடைய நோக்கமே தவிர, இந்த சினிமாக்காரருடைய நோக்கமே தவிர, அவர்களுக்கு அரசியல் காமராஜை போல, பெரியாரை போல, கக்கனை போல, ஜீவாவை போல ஒரு தியாகம் செய்யணுங்கிற அடிப்படை அறிவு கூட கிடையாதவர்கள் தான் இந்த கோடம்பாக்க கழிசடைகள். இவர்களுக்கு ஒரு நூற்றம்பது கோடி ரூபா இவருடைய உழைப்புக்கான சம்பளம். அது ஒரு ஐஏஎஸ் அதிகாரிக்கே ரெண்டு லட்சம் ரூபா தான் சம்பளம், ஒரு கலெக்டருக்கே ரெண்டு லட்சம் ரூபா தான் சம்பளம், வருஷம் இருபத்தஞ்சு லட்சம் ரூபா தான் சம்பளம். அவன் ஓய்வு வரும்போது ஒரு ஐம்பது லட்ச ரூபா வாங்கிட்டு போகிறான். இதுதான் அவனுடைய சம்பளம். நூற்றம்பது கோடி இரநூறு கோடினா இவர் இவ என்ன உழைப்பு? மண்ணு வெட்டுறானா, ஏதோ வாச கட்டுறானா, இல்லை ஏதோ மருத்துவமனையில் பிணக்கூறு ஆய்வு செய்கிறானா, என்ன என்ன செய்கிறான்? எல்லாம் சொகுசு சொகுசு சொகுசு. நூற்றம்பது கோடி ரூபாய் இரநூறு கோடி ரூபாய் சம்பளம்னா செத்து போயிட்டான் கள்ளக்குறிச்சியில். அவ்வளோ பேர் செத்து போயிட்டான். அழுகிறக்கே ஆள் இல்லை, புதைக்கிறக்கே ஆள் இல்லை. பக்கத்து வீட்டுக்காரன் செத்து போயிட்டான், எதிர்த்து வீட்டுக்காரன் செத்து போயிட்டான், அந்த வீதியே செத்து போயிட்டான். அரசாங்கமே மொத்தமாக குழி தோண்டி அடக்கம் பண்ணுது. பார்த்தீங்களா? எந்த நடிகன் போய் ரஜினி போய் பார்த்தாரா?
vijay போயிருந்தார் அல்லவா?
ஆ ஆமாம், அங்கேருந்து பிஎம்டபிள்யூவில் போனார், பிஎம்டபிள்யூவில் வந்துட்டார், அவ்வளோதான்.
vijay போயிருந்தார்
அடுத்த படத்துக்கு ப்ரொமோஷன் கிடச்சிது. எத்தனை குடும்பத்தை தத்தெடுத்தார்? தத்தெடுத்தாரா? சென்னைக்கு வர வச்சு எத்தனை அந்த குடும்பத்தை சேர்ந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நிதியுதவி கொடுத்தார்? அப்படியே தான் செய்தி நானும் பார்க்க ஒன்றும் இல்லையே. பிஎம்டபிள்யூலேயே போயிட்டு பிஎம்டபிள்யூ வருவதுதான் அந்த மக்கள்.
இல்லை சார், நம்ம ரஜினியும் விஜயும் கம்பேர் பண்ணணுமா? vijay அவர்கள் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் மாணவர்களுக்கு உதவித்தொகையெல்லாம் கொடுத்துருந்தாரு. இப்போ நீட் தொடர்பாக எதிர்ப்புலாம் தெரிவிக்கிறாரு. ஸோ இப்படி இருக்கும்போது ஏன் ரஜினியும் விஜயும் நம்ம ஒரே தட்டில் வச்சு பார்க்கணும்?
சரிங்க, விஜயவே பார்த்துக்குவோம், ரஜினியை விட்டுருங்க. vijay அரசியலுக்கு வர வேண்டிய தேவை என்ன இருக்கு?
வெற்றிடம் இருக்குன்னு நினைக்கிறாரு.
ஆ வெற்றிடம் எப்போ? எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும், இப்போ ஐம்பது ஐம்பது வயசு ஆச்சு, இருபத்தஞ்சி வருஷம் வெற்றிடம் இருந்துகிட்டே இருக்குமா?
ம்
கோட்டு படத்துக்கு ஆனால் விளம்பரம் வேணும், அவ்வளோதான். கோட்டு படத்துக்கு விளம்பரம் நூறு கோடி ரூபாய் செலவு பண்ணாலும் இந்த அரசியல் வருவதனால் கிடைக்கிற விளம்பரம் எதுலேயும் கிடைக்காது. இதுதான் இவர்களுடைய நோக்கம். இதை தாண்டி எந்த நோக்கமும் இல்லை.
மீன்
எம்ஜிஆரை போல ஒரே ஒரு எம்ஜிஆர் தான் தன்னுடைய சொத்துக்களை பூரா காது கேளாத பள்ளி, கண்ணு தெரியாத பள்ளி எல்லாம் எழுதி கொடுத்துட்டு லஞ்சம் வாங்கினா, ஊழல் பண்ணால், சிறுதாவூரில் பங்களா கட்டினார், அது ஹைதராபாத் திராட்சை தோட்டம் வாங்கினார், ஒன்றும் இல்லை. மக்களுக்காக வாழ்ந்தார், மக்களுக்காக உழைத்தார், மக்களோடு மக்களை மரணம் அடைஞ்சு போயிட்டார். இன்னைக்கு வரைக்கும் எங்கே சேரியை போய் பாருங்கள், எம்ஜிஆர் நினைவு நாளில் ஊதுபத்தி சூடம் சாம்பிராணி வச்சு இன்னும் பாட்டு போடுறான் எம்ஜிஆர் பாட்டு. எம்ஜிஆர் என்ன அவனுக்கு என்ன எடப்பாடி மணியாட்டம் நினைச்சாரா? இல்லை, சேரிகளின் பக்கம் அதிகாரத்தை கொண்டு போய் சேர்த்தார். ஒடுக்கப்பட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் என்ன பண்ணார்? அதிகாரமாக்கினார். ம கோயம்புத்தூர்ல தெருவில் பூ வித்தவனை மதுரை மேயர் மேயராக்கினார். அவர் தான் மலரவன். இப்படி தமிழ்நாடு முழுக்க எங்கே படுத்து கிடந்தவன், தெருவில் படுத்து கிடந்தவனை பூரா மாட மாளிகை கோடு கூட கோபுரம், மந்திரி, எம்எல்ஏ, மேயர், சேர்மனு, இப்படி பெரிய பெரிய பதவியில் எம்ஜிஆர் உருவாக்கினார். இன்னைக்கு எந்த பலனும் இல்லாமல் கருணாநிதி வீட்டில் கிடந்த அதிகார மையத்தை எடுத்து கொண்டு வந்து தெரு தெருவாக போட்டார். பல அமைச்சர்கள் சென்னைக்கு வந்து பார்த்து புதுசு, டெல்லி எங்கே இருக்குன்னே தெரியும், அவனெல்லாம் நீங்கள் எம்பி ஆக்குனார். இதுதான் எம்ஜிஆர். ஒரு எம்ஜிஆரை போல பல பேர் வேஷம் கட்டுறான். கருப்பு எம்ஜிஆர், மஞ்சள் எம்ஜிஆர், சின்ன எம்ஜிஆர், பெரிய எம்ஜிஆர், வெள்ளை, ஒரே எம்ஜிஆர் தான். எம்ஜிஆரை போல நீங்கள் கோடம்பாக்கத்திலிருந்து கோட்டை கொத்தளத்துக்கு போன ஒரே தலைவன் எம்ஜிஆர் தான். எல்லாரும் எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது, ஒரே ஒரு எம்ஜிஆர் தான். vijay கொட்டிவாக்கத்திலிருந்து கோட்டைக்கெல்லாம் போயிட முடியாது, நீலாங்கரை வழியாக வாய்ப்பே இல்லை. மக்கள் விரும்பினால் மட்டும்தான் vijay முதலமைச்சராக முடியும். விஜயாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ஆனால் மக்களிடம் போய் சேராமல் யாரும் கோட்டைக்கு போக முடியாது. இதுதான் வரலாறு.
மீண்டும் சந்திப்போம். உங்களுடைய பல்வேறு கருத்துக்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.